வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா TNPSC Previous Year கொஷினில் கேட்ட டைம் அண்ட் ஒர்க்கு ரிலேட்டடான டாபிக் தான் நம்ம பார்க்குறோம். ஆல்ரெடி இதில் ரெண்டு வீடியோஸ் வந்து ஆல்ரெடி கொடுத்துட்டோம். இது வந்து தேர்ட் வீடியோ. ஸோ இதில் இந்த டைப் ஆஃப் சம் வந்து ரிப்பீட்டட் சம்முன்னு சொல்லலாம். இது வரைக்கும் பார்த்த கொஷின்ஸ்லேயே வந்து ரிப்பீட்டடாக இந்த மாடல் தான் கேட்குறாங்க. ஸோ அதனால் இந்த மாடல் கொஷின் கேட்டாங்கன்னா ஒரே ஒரு ஃபார்முலா தான், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து என்னென்னா M one D one H one divided by W one is equal to M two D two M two D two into H two, ஓகேவா? So divided by W two. So இந்த மெத்தட் தான், இந்த ஃபார்முலா தான், இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணி தான் நம்ம இங்கே பண்ண போகிறோம். ஸோ இதில் பாருங்கள், ஃபஸ்ட்டு எம் ஒன்னா எம்னா என்னென்னா மெம்பர்ஸ், எவ்வளோ மெம்பர்ஸ், டினா டேஸு, ஹச்னா ஹவர்ஸு, டபிள்யூனா ஒர்க், அவங்க எத்தனை ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது. ஸோ இப்போ இதில் ரெண்டு செட்டு கொடுத்துருவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பதினைந்து ஆண்கள் ஒரு வேலையை முடிக்க நாற்பது நாட்கள் எடுத்துக்கொள்கிறாங்க. அதே அவர்களுடன் மேலும் பதினைந்து ஆண்கள் சேர்ந்தால் அதே வேலையை மூ வேலையானது முடிய எத்தனை நாட்கள்? அதாவது ஒரு வேலை தான், ஓகேவா? ஒரு வேலையை ரெண்டு செட் ஆஃப் பீப்புள் பண்ணுறாங்க. பதினஞ்சு ஆண்கள் சேர்ந்து நாற்பது நாளில் முடிக்கிறாங்க. இன்னொரு செட்டு வந்து எக்ஸ்ட்ரா பதினஞ்சு பேர், அப்போ மொத்தம் முப்பது பேர் சேர்ந்து நான் எத்தனை நாளில் முடிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரி கேட்டாங்க. அப்படி அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா அதே வேலைன்னு கொடுத்ததுனால அப்போ இந்த ஒர்க்குங்கிறது ஒரே ஒரு ஒர்க்கு தான். ஸோ ஒன்றுன்னு போட்டுடலாம். மெம்பர் மெம்பர் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ஆண்கள் ஃபர்ஸ்ட் செட்டில், டே வந்து ஃபார்ட்டி டேஸ். இங்கே ஹச்சுங்கிறது ஹவர்ஸ் கொடுக்கல, அதனால அதை நம்ம விட்டுறலாம். டிவைடட் பை ஒன்று வரும், சீக்குவல் டு அதே ஒர்க்கு. ஸோ ஒன்று போட்டுடலாம். இங்கே மெம்பர் வந்து பார்த்தீங்கன்னா மேலும் பதினைந்து ஆண்கள் சேர்ந்தால், அப்போ ஆல்ரெடி இருக்க பதினஞ்சோட இப்போ பதினஞ்சு பேர் சேர்க்கும்போது டோட்டலாக தேர்ட்டி எடுத்துக்கிறணும் நம்ம. இங்கே ஃபிஃப்டின்னு போட்டுறக்கூடாது, தப்பு. ஸோ அப்போ இங்கே என்ன கேட்டிருக்காங்க? டி டூ தான் கேட்டிருக்காங்க. ஸோ டி டூ தான் நம்ம கால்குலேட் பண்ணணும். ஸோ இதை சிம்பிளிஃபை பண்ணோம்னா ஆன்சர் கிடச்சிரும். ஸோ டி டூ வேணும்னா என்ன பண்ணலாம்? So D two is equal to fifteen into forty divided by thirty. So zero zero cancel ஆயிரும். த்ரீ அடித்தோம்னா five. So five into four twenty. So answer எவ்வளோ? டுவெண்ட்டி டேஸ். அவ்வளோதான். ஸோ இந்த மெத்தட் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதிலிருந்து தான் வந்து கொஷின் வந்து இது வரைக்கும் நிறைய கொஷின் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி மெத்தடை தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க. ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு மெத்தட். அடுத்த கொஷின் பார்க்கலாம். ஸோ அடுத்த கொஷின் பாருங்கள், இதுவும் ஒரு டிஃப்ரெண்ட்டான கொஷினும், ஆனால் இதுக்கு ஒரு ஷார்ட்கட் மெத்தட் இருக்குது. அதை நான் சொல்கிறேன் என்னன்னு, ஷார்ட்கட்லேயே போயிடலாம். இதில் என்னன்னா கொஷின் வந்து இந்த ஃபார்மேட்டில் தான் இருக்கணும். அதாவது ஆர் ஸோ ஆர் கண்டிஷனும் அண்டு கண்டிஷனும் மட்டும் வந்திருக்கணும். ஓகேவா? ஸோ ஆர் கண்டிஷன் ஃபஸ்ட்டு கொடுத்துருப்பாங்க, ஆர் கண்டிஷன் கொடுத்து அதுக்கு டேஸ் கொடுத்துருப்பாங்க, அண்டு கண்டிஷன் கொடுத்து அதுக்கு டேஸ் நம்ம கால்குலேட் பண்ணணும். இந்த மாதிரி இருந்தால் இந்த ஷார்ட்கட் ஃபார்முலா யூஸ் பண்ணுங்க. இப்போ ஃபஸ்ட்டு கொஷினை பாருங்க. ஆறு பெண்கள் அல்லது எட்டு ஆண்கள் ஒரு வேலையை எண்பத்தாறு நாட்களில் செய்து முடிக்கிறாங்க. அல்லது, ஓகேவா? தமிழ்ல பார்த்தீங்கன்னா அல்லது, அது ஃபர்ஸ்ட் வந்திருக்கணும். அடுத்து அதே வேலையை ஏழு பெண்களும் ஐந்து ஆண்களும் சேர்ந்து, இது ரெண்டு பேரும் சேர்ந்து, ஸோ அண்டு சேர்ந்து எத்தனை நாட்கள்ல முடிப்பாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து என்ன இருக்கு, உமன், அடுத்து வந்து மென், அதுக்கப்புறம் அவங்க செஞ்ச ஒர்க்கு, அதாவது டேஸ். ஓகேவா? ஸோ உமன் ஃபர்ஸ்ட் இதில் பாருங்க, ஆறு உமன் எட்டு மென் சேர்ந்து எயிட்டி சிக்ஸ் டேஸ்ல பண்றாங்க. ஸோ அடுத்ததுல வந்து செவன் செவன் உமன் ஃபைவ் மென்னு எவ்வளோ டேஸ்ல பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும், ஃபார்முலால இந்த மூணு நம்பர்ஸ் இருக்கு இல்லையா, இந்த மூணையும் மல்டிப்ளை பண்ணணும். அதாவது six into eight into eighty six. அடுத்து கீழே போடுறதுல என்ன பண்ணணும்னா இதை கிராஸ் மல்டிப்ளை பண்ணி ஆட் பண்ணணும். ஏன் ஆட் பண்றோம், இங்க வந்து அண்ட் கண்டிஷன் கொடுத்துருக்கு. ஸோ இங்கே வந்து ஃபர்ஸ்ட் இதில் அல்லது ஆர் கொடுத்ததுனால மேலே இன்ட்டு பண்ணுறோன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்கே கீழே வந்து சேர்ந்து வர்றது, அதாவது அண்டு கண்டிஷன் வந்ததுனால ஆட் பண்ணணும். இதை மல் கிராஸ் மல்டிப்ளை பண்ணி ஆட் பண்ணணும். So six five are thirty plus seven eights are forty sorry fifty six, எட்டு ஏழு ஐம்பத்தாறு, அவ்வளோதான். இதை சிம்பிளிஃபை பண்ணோம்னா ஆன்சர் வந்துடும். ஸோ இதுதான் வந்து ஷார்ட்கட் மெத்தடு. இங்கே பாருங்கள், six into eight into eighty six divided பைல divided பைல என்ன வருது, எயிட்டி சிக்ஸ் வருது. So eighty six eighty six cancel, மிச்சம் இருக்கிறது ஐஎட்டு நாற்பது ஆறு எட்டு நாற்பத்தி எட்டு. So answer forty eight. So அவ்வளோதான் ஆன்சர். ஃபார்ட்டி எயிட் டேஸ் வந்துச்சா, அவ்வளோதான் ஆன்சர். ஸோ இதுக்கு என்ன இருக்கணும், first condition or condition, second and கண்டிஷனாக இருந்து இந்த ஃபார்மெட்டில் இருந்தால் மட்டும்தான் இந்த ஷார்ட்கட். ஸோ வேறு எதுக்கும் நீங்கள் யூஸ் பண்ண முடியாது. ஸோ அதனால் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இது எழுதிட்டு மேலே இருக்க மூணையும் மல்டிப்ளை பண்ணணும், கீழே டிவிஷனில் இது ரெண்டையும் கிராஸ் மல்டிப்ளை பண்ணி ஆட் பண்ணணும், அவ்வளோதான். அடுத்து தேர்ட் கொஷின், இதுவும் அந்த நம்ம முன்னாடி பார்த்ததான். சிக்ஸ்டி ஒர்க்கர்ஸ் வந்து, அதாவது அறுபது வேலையாட்கள் ஒரு பருத்தி நூல் உருண்டையை நூற்க ஏழு நாள் தேவைப்படுது அப்படின்னா நாற்பத்தி ரெண்டு வேலையாட்கள் அதே வேலையை செய்து முடிக்க எவ்வளோ நாள் ஆகும்? So sixty into seven is equal to forty two into எவ்வளோ, ஏன்னா டிவைடட் பை ஒரே ஒர்க், அதே வேலையை, அதனால ஒரு ஒர்க், அவ்வளோதான். இது சிம்பிளிஃபை பண்ணிங்கன்னா ஆன்சர் கிடைச்சிரும். ஒரே ஏழு ஆறு ஏழு நாற்பத்தி ரெண்டு வரும். இதை அடித்தோம்னா பத்து. ஸோ ஆன்சர் இதுக்கு டென்.
நெக்ஸ்ட் கொஷின் பாருங்க. ஓ பன்னிரெண்டு உழவர்கள் ஒரு வயலை, இது ஆல்ரெடி ரிப்பீட்டட் பிளாக் வந்து ரிப்பீட்டட் கொஷின். இதுக்கு முன்னாடி இதே சம் வந்து நம்ம போட்டிருக்கோம் வீடியோவில். ஸோ அதனால் இது ரிப்பீட்டட் கொஷின். நெக்ஸ்ட் கொஷின் பாருங்க. ஏ அண்ட் பி ஆகிய இருவரும் இணைந்து ஒரு வேலையை பதினாறு நாட்களில் முடிக்கிறாங்க. ஏ தனியே அதே வேலையை நாற்பத்தெட்டு நாட்களில் முடிக்கிறாங்க எனில் B. So A plus B வந்து one by sixteen days, sixteen work பண்ணுது. ஏ மட்டும் one by forty eight work பண்ணுது. பி வேணும்னா என்ன பண்ணணும்? ஏ பிளஸ் பிலேருந்து ஏவை கழிக்கணும். ஸோ ஒன் பை சிக்ஸ்டீன்லேருந்து ஒன் பை ஃபார்ட்டி எயிட்டை கழிக்கணும். இப்போ என்ன பண்ணணும்? ஃபார்ட்டி எயிட்டை வந்து கழிச்சோம்னா நாற்பத்தி எட்டுக்கும் பதினாறுக்கும் என்ன பண்ணணும்? எல்சிஎம் எடுங்க. சிக்ஸ்டீனுக்கும் ஃபார்ட்டி எயிட்டுக்கும் எல்சிஎம் அடித்தோம்னா ஃபோர் டைம்ஸ் போடலாமா? நானாங்க பதினாறு, ஒரு நாங்க நாங்கள் இரு நாங்க எட்டு, அகெயின் ஃபோர் எடுக்கலாம். ஸோ ஒன் த்ரீ ப நானாங்க பதினாறு, பதினாறு மூணா மூவாயிரம் பதினெட்டுக்கு எட்டு மிச்சம். ஸோ ஃபார்ட்டி எயிட் தான் வருது. ஸோ ஃபார்ட்டி எயிட்டு தான் வந்து எல்சிஎம்மாக வருது. அப்போ சிக்ஸ்டீன் இன்ட்டு த்ரீ ஃபார்ட்டி எயிட்னா one into three three, three minus one வந்து two. So two divided by forty எயிட்டுங்கிறது one divided by twenty four. One divided by twenty ஃபோரை வந்து தலைகீழாக போட்டோம்னா டுவெண்ட்டி ஃபோர் டேஸ். ஸோ சி சிம்பிளான சம்மு தான் இது. அடுத்து ஏ மற்றும் பி முறையை அறுபது எழுபத்தஞ்சு நாட்களில் ஒரு வேலையை முடிக்கிறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் ஆனால் என்னது, சில நாட்களுக்கு பிறகு ஏ வேலையை விட்டு போயிடுது. மீதமுள்ள வேலையை பி மட்டும் முப்பது நாட்களில் முடிச்சிருது. அப்போனா ஏ எவ்வளோ நாள் மட்டும் வேலை செஞ்சுருக்கோம்? ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஏ வந்து சிக்ஸ்டி டேஸ் பண்ணுது, பி வந்து செவன்டி ஃபைவ் டேஸ் பண்ணுது. ஓகேவா? ஸோ இவங்க ரெண்டு பேரும் ஏ பிளஸ் பி சேர்ந்து ஒரு குறிப்பிட்ட டேஸ் வந்து பண்ணுறாங்க. அந்த டேஸ் தான் நம்ம ஆன்சரில் கண்டுபிடிக்கணும். ஓகேவா? அதுக்கு என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு டோட்டல் ஒர்க் கண்டுபிடிச்சிட்டு அதுலேருந்து இந்த ஏ அண்ட் பி மட்டும் பண்ணாங்க பார்த்தீங்களா, அந்த ஒர்க்கை கழிச்சிட்டோம் அப்படின்னா ரிமைனிங் ஒர்க்கு வந்து தெரிஞ்சிடும். அந்த ரிமைனிங் ஒர்க்கு தான் என்னது, ஏ வந்து செஞ்ச ஒர்க்கு. ஓகே, ஸோ அந்த சாரி ஏ பிளஸ் பியிலேருந்து பிஏ கழிக்கணும். ஓகேவா? ஸோ பிஏ கழிச்சிட்டோம் அப்படின்னா மிச்சம் இருக்க ஒர்க்கு தான் வந்து என்னது, ஏ செஞ்ச ஒர்க்கு. அந்த ஏ ஒரு செஞ்ச ஒர்க்கு கிடச்சிச்சுன்னா அதை வச்சு நம்ம என்ன பண்ணிடலாம், டேஸ் வந்து கால்குலேட் பண்ணிடலாம். ஸோ இதுக்கு என்ன பண்ணலாம்னா நான் சொன்ன மாதிரி எல்சிஎம் மெத்தட் போடுங்க. எல்சிஎம் மெத்தட் அதாவது சிக்ஸ்டிக்கும் செவன்ட்டி ஃபைவ்க்கும் எல்சிஎம் எடுத்தோம் அப்படின்னா த்ரீ ஹண்ட்ரட் வரும். ஓகேவா? ஸோ இது த்ரீ ஹண்ட்ரட் வச்சுக்கோங்க. எதுக்காகனா நமக்கு கால்குலேஷனுக்காக சிம்பிளிஃபை ஆகிறதுக்கு. இப்போ இது எவ்வளோ பங்கு வேலை பார்த்துருக்குங்கிறத நம்ம கால்குலேட் பண்ணணும். ஏ வந்து எவ்வளோ பங்கு வேலை பார்த்துருக்கு அப்படிங்கிறத. ஸோ அந்த L C M value divided by sixty போட்டோம் அப்படின்னா என்ன ஆயிரும், ஜீரோ ஜீரோ அஞ்சு வருமா? ஸோ இப்போ அஞ்சு பங்கு வேலை ஏ பார்க்குது. அடுத்து three hundred divided by seventy five போட்டோம் அப்படின்னா ஃபோர் வரும். ஓகேவா? அப்போ பி வந்து ஃபோர் ஒர்க்கு பார்க்குது. ஸோ இது வந்து அவங்க செஞ்ச ஒர்க்கோட அந்த பங்கு.
ஓகேவா? ரேஷியோன்னு கூட வச்சுக்கலாம். இப்போ ஏ பிளஸ் பி வேணும்னா என்ன பண்ணுவோம்? ஏன்னா ஏ பிளஸ் பி தானே ஒரு குறிப்பிட்ட நாட்கள் பார்க்குது. ஸோ ஏ பிளஸ் பி வேணும்னா என்னது? Five plus four is equal to nine. ஓகேவா? So nine total work three hundred. ஓகேவா? த்ரீ முந்நூறு ஒர்க்கில் ஏ பிளஸ் பி வந்து நயன் பார்த்துருக்கு. அப்போ பி வந்து இப்போ பி வந்து முப்பது நாள் வேலை பார்த்துருக்குன்னு சொல்கிறாங்கல்ல. ஸோ டோட்டல் ஒர்க்கு முந்நூறு. இதில் இந்த பி வந்து முப்பது நாள் எவ்வளோ வேலை பார்த்துச்சு அப்படிங்கிறத நம்ம கால்குலேட் பண்ணணும். எப்படி கால்குலேட் பண்ணுறது? ஸோ பி வந்து பி ஆல்ரெடி எத்தனை பங்கு வேலை பார்த்துருக்கு? நாலு பங்கு வேலை பார்த்துருக்கு. அப்போ நாலு பங்கு வேலையை முப்பது நாளும் பார்த்துருக்கோம் இல்லையா? So four into thirty. So four into தேர்ட்டிங்கிறது one twenty. அப்போ பி பார்த்த வேலையோட அளவுங்கிறது ஒன் டுவெண்ட்டி ஒர்க் பார்த்துருக்கு. ஸோ டோட்டலாக பார்த்தது த்ரீ ஹண்ட்ரட். த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து ஒன் டுவெண்ட்டியை கழிச்சோம்னா ரிமைனிங் ஒர்க் எவ்வளோ? One eighty work. இந்த ஒன் எயிட்டி ஒர்க்கை தான் யார் பார்த்துருக்கா? ஏ பார்த்துருக்கு. ஓகேவா? அந்த ஃபஸ்ட்டு ஒரு குறிப்பிட்ட நாள் பார்த்த வேலை வந்து ஏ பார்த்த வேலை. ஓகேவா? அதாவது ஏபி சேர்ந்து பார்த்த வேலை. அண்ட் அந்த வேலையை வந்து என்ன பண்ணிட்டாங்க? அந்த வேலையை முடிச்சுட்டு தான் என்ன போயிருக்கு? ஏ போயிருக்கு. அப்போ எவ்வளோ டேஸுங்கிறத நம்ம அந்த ஏ பிளஸ் பி பார்த்த வேலையை வச்சு தான் கால்குலேட் பண்ண முடியும். ஸோ இப்போ ஏ பிளஸ் பி பார்த்த வேலை எவ்வளோ? நயன். அப்போ one eighty divided by nine போட்டோம் அப்படின்னா டுவெண்ட்டி கிடச்சிருச்சா? ஸோ அப்போது ஏ எவ்வளோ நாள் வேலை பார்த்துருக்கு? டுவெண்ட்டி டேஸ் வந்து வேலை பார்த்துருக்கு. அதாவது ஏயும் பியும் சேர்ந்து டுவெண்ட்டி டேஸ் வேலை பார்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் தான் ஏ போயிருக்கு. ஓகேவா? ஸோ அதனால் ஆன்சர் இதுக்கு டுவெண்ட்டி டேஸ். ஸோ ரொம்ப சிம்பிள் தான். ஸோ டோட்டல் ஒர்க் எவ்வளோன்னு கண்டுபிடிச்சிட்டு அதில் பி பார்த்த வேலையை கழிச்சிட்டோம். கழிச்சிட்டோம்னா மிச்சம் ஏவும் பியும் சேர்ந்து பார்த்த வேலை கிடைக்கும். அந்த வேலையை வச்சு நம்ம என்ன பண்ணுறோம்? டேஸை வந்து கால்குலேட் பண்ணுறோம். நெக்ஸ்ட் கொஷின், இதுவும் ரிப்பீட்டட் கொஷின் தான். ஸோ இதுவும் வந்து இப்போ பார்த்தோம் இல்லையா, அதே மாடல் தான். இந்த M one D one H one அந்த ஃபார்முலா தான். அந்த ஃபார்முலாவில் போட்டு பாருங்கள் என்ன ஆன்சர் வருது அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணி சொல்லுங்கள். இதுவும் ரிப்பீட்டட் கொஷின் தான். இதுவும் சேம் மாடல் தான். ஸோ இதே மாடலில் தான் கொஷின் கேட்டிருக்காங்க. அடுத்து இந்த கொஷின் பார்க்கலாம். இந்த எக்ஸ் அண்ட் ஒய் இசட் இது பார்க்கலாம். மூணு இது கொடுத்துருக்காங்க. X Y Z can do a piece of work in four six six ten டேஸில் பார்க்குறாங்க. ஓகேவா? எக்ஸ் ஒய் இசட் ஆகிய மூவரும் ஒன்று சேர்ந்து அந்த வேலையை முடித்தால் அதற்காக அவர்களுக்கு மூவாயிரத்தி நூறுரூவா வழங்குறாங்க. எக்ஸ் ஒய் இசட் மூணு பேர் சேர்ந்து பார்த்த வேலைக்கு காசு வந்து மூவாயிரத்தி நூறுரூபா அப்படின்னா ஒவ்வொருத்தரும் எவ்வளோ காசு வாங்குவாங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. எக்ஸ் வந்து சாரி எக்ஸ் வந்து ஃபோர் டேஸ் வேலை பார்க்குது, ஒய் வந்து சிக்ஸ் டேஸ் வேலை பார்க்குது, இசட் வந்து டென் டேஸ். நம்ம இதில் டோட்டல் ஒர்க் எவ்வளோன்னு கால்குலேட் பண்ணுவோமா? ஸோ டோட்டல் ஒர்க்குக்கு நம்ம என்ன பண்ணுவோம், இதுக்கு எல்சிஎம் எடுப்போம். ஃபோரு சிக்ஸு டென்னுக்கு எல்சிஎம் எடுத்திங்கன்னா சிக்ஸ்டி வரும். ஓகேவா? ஸோ அதை வச்சு ஒவ்வொருத்தரும் எவ்வளோ வேலை பார்த்துருக்காங்க அப்படிங்கிற அந்த பங்கை கண்டுபிடிச்சிட்டோம்னா அந்த பங்கை வச்சு நம்ம என்ன பண்ணிடலாம், அதுக்கான காசையும் கால்குலேட் பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ அப்போ சிக்ஸ்டி டிவைடட் பை ஃபோர் வந்து என்ன வரும், ஃபிஃப்டீன் வருமா? சிக்ஸ்டி டிவைடட் பை சிக்ஸ் வந்து டென் வரும். சிக்ஸ்டி டிவைடட் பை டென் வந்து சிக்ஸ் வரும். அப்போ பதினஞ்சு பங்கு வேலை எக்ஸ் பார்த்துருக்கு, பத்து பங்கு வேலை ஒய் பார்த்துருக்கு, இசட் என்னது இசட் வந்து ஆறு பங்கு வேலை பார்த்துருக்கு. இப்போ டோட்டல் ஒர்க்குனா ஒன்று முப்பத்தோரு முப்பத்தோரு பங்கு டோட்டல் ஒர்க். அப்போ முப்பத்தோரு பங்குக்கு எவ்வளோ காசு கொடுத்துருக்காங்க, மூவாயிரத்தி நூறுரூவா கொடுத்துருக்காங்க. அப்போ ஒரு பங்குக்கு எவ்வளோ வரும், ஒரு பங்குக்கு நூறு ரூபாய், சாரி மூவாயிரத்தி நூறு முப்பத்தோராயிரம் ரூபா, முப்பத்தி ஓராயிரம் தானே, மூவாயிரத்தி நூறுரூவா, சாரி. ஸோ மூவாயிரத்தி நூறுரூபா கொடுத்துருக்காங்க. இப்போ ஒரு பங்குக்கு அப்போ எவ்வளோ வரும், நூறுரூபா வந்து வரும். ஒரு பங்குக்கு நூறுரூபா வரும். இதை வச்சு நம்ம என்ன கண்டுபிடிக்கணும், பதினஞ்சு பங்குக்கு கண்டுபிடிக்கணும். ஸோ பதினஞ்சு இன்ட்டு நூறா ஆயிரத்தி ஐநூறு. எக்ஸு ஒய் வந்து பத்து பங்கு, ஸோ அப்போ ஆயிரம் ரூபாய். இசட் வந்து ஆறு பங்கு, ஸோ அப்போ அறநூறுரூபா. ஸோ இப்போ இந்த ரேஷியோ நம்ம கால்குலேட் பண்ணிட்டோமா, ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரம், அறநூறு. ஸோ இதுதான் இந்த இதுக்குரிய ஆன்சர். ஸோ ரொம்ப ஈஸி தான். ஸோ நம்ம அந்த எல்சிஎம் மெத்தடில் போட்டும்போது நமக்கு எவ்வளோ பங்கு வேலைங்கிறது கண்டுபிடிச்சிருவோம். அந்த ரேஷியோ இவ்வளோ பங்கு தான் செஞ்சுருக்காங்கன்னா அதை வச்சு நம்ம அவங்களுடைய அமௌண்ட்டை ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ இதோட வந்து இந்த வீடியோவை வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்த வீடியோவில் மிச்சம் இருக்கக்கூடிய சம்ஸை வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ நம்ம இதில் பார்த்த ஒவ்வொரு டாப்பிக்குமே வந்து டிஃப்ரெண்ட்டான டாபிக் தான். ஸோ இதே மாதிரி டைம் அண்ட் ஒர்க்கில் இருக்கக்கூடிய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் எல்லாமே அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.